F T P நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ எதை பற்றினா, லாஸ்ட் டூ த்ரீ டேஸாக சீமான் அவர்கள் வந்து பெரியாரை கடுமையாக விமர்சிச்சுட்டு வர்றாரு. அஹ் பெரியார் தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணாரு அப்படின்ற அளவுக்கு அவர் விமர்சனம் வச்சு வச்சுட்டு வர்றாரு. ஆனால் இது இதே சீமான் தான் சில வருஷம் பெரியார் எங்கள் கொள்கை தலைவர்ன்ற அளவுக்கு அவர் பெரியாரை குளோரிஃபை பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ சீமான் சொன்ன இந்த கருத்துக்கு உடனே அஹ், திமுக ஆதரவாளர்கள், அஹ், திக ஆதரவாளர்கள், அதை அதாவது டிராவிடியன் ஐடியாலஜியில் டிராவல் பண்றவங்க எல்லாருமே சீமானை கடுமையாக எதிர்த்துட்டு வராங்க. இது யூஸ்வலாக நடக்கிற ஒரு விஷயம்தான். சீமான் சீமானை வந்து டிராவிடியன் ஐடியாலஜியில் இருக்கிறவங்க கடுமையாக எதிர்ப்பாங்க. சீமானும் அவங்கள கடுமையாக அந்த ஐடியாலஜியை கடுமையாக எதிர்த்துட்டு வர்றாரு. ஆனால் இந்த முறை சர்ப்ரைஸ் என்னன்னா, சீமானுக்கு ஆதரவாக அண்ணாமலை மற்றும் பிஜேபி ஆதரவாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதாவது ஹிந்துத்வா கொள்கையில் டிராவல் பண்றவங்க வந்து ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஸோ இப்போ இது எப்படி இப்போ இருக்குன்னா, டிராவிடியன் ஐடியாலஜி வர்சஸ் தமிழ் தேசியம் ப்ளஸ் ஹிந்துத்வான்ற அளவுக்கு அஹ், ஒரு பெரிய சோஷியல் மீடியாவில் ஆகட்டும், ஒரு டிவி மீடியாவில் பெரிய டிபேட்ஸில் போயிட்டு இருக்கு. ஸோ இதற்கு பின்னால் இருக்கும் அரசியல் என்ன? இல்லை, இப் இப்போ டிராவிடியன் ஐடியாலஜி சரியா தவறா, அதாவது பெரியார் தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சாருன்றதெல்லாம் மக்களுக்கு தெரியும். அது நம்ம சொல்லி பெருசாக விளக்க தேவையில்ல. அது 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 ஹிஸ்ட்ரி அது ஹிஸ்ட்ரியை ஒழுங்காக புரிஞ்சவங்க வந்து அதெல்லாம் சொல்லி அது வந்து ம- ம- ஏற்கனவே நிறைய அது பேசியிருக்காங்க. பட் மெட்டீரியல் பாலிடிக்ஸில் இப்போ சீமானுக்கும் அண்ணாமலைக்கும் மனதில் இருக்கும் கணக்கு என்னன்றதான் நான் இந்த வீடியோவில் பேச போகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து இ- இன்னைக்கு பாஜகவும் நாம் தமிழரும் என்ன பொசிஷன்ல இருக்காங்கன்றதை பார்க்கணும். சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் கண கணக்குப்படி அஹ், தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய கட்சியா பாஜகவும் அஹ், ஐந்தாவது பெரிய கட்சியா நாம் தமிழர் இருக்கு. இவங்க ரெண்டு பே- அஹ், பாஜக வந்து பதினோரு பர்சன்ட் ஓட்டு, சீமான் அஹ், நாம் தமிழர் வந்து எட்டு எட்டு பர்சன்ட் ஓட்டு. இது வந்து பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் கிடையாது. இப்போ நாம் தமிழரை பொறுத்தவரை அது ஒ- அதுக்கு ஒரு ஃபேஸ்னு ஒருத்தர் இருக்க இருக்க நான் சீமான் தலைமை சீமான் தலைமையை ஏற்று ஏற்று ஃபுல்லாக ட்ராவல் பண்ண கட்சி. பாஜக வர ஓட்டுக்கு பதினோரு பர்சன்ட் பல கிளைமன்ட்ஸ் இருக்காங்க. அதுவும் அவங்க அண்ணாமலை ஃபேஸ்ன்னு கிளைம் பண்ணிப்பாங்க. பட் அதில் மோடிக்கான ஓட்டு இருக்கு, அந்த ஐடியாலஜிக்கான ஓட்டு இருக்கு, அப்புறம் தென் மாவட்டத்தில் சில பாஜக தலைவர்களோட கான்ட்ரிபியூஷன்லாம் இருக்கு. ஸோ பல டேக்ஸ் ஸ்டேக்ஸ். இப்போ இந்த இரண்டு கட்சிகளுக்கு இல்ல உள்ள ஒரு கம்பல்ஷன் சொல்ற ஒரு ஆம்பிஷன் என்ன, இந்த ஓட்டு இது அது அது நம்ம இந்த பதினோரு பர்சன்ட் எட்டு பர்சன்ட் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம் வச்சுக்கோங்க. இந்த ஓட்டை ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ரீட்டைன் பண்றது எப்படி? அதே மாதிரி இவங்க ரெண்டு பேருக்குமே ஆஹ், எடப்பாடி பழனிசாமியை நம்புறதுல ஒரு சில இன்செக்யூரிட்டிஸ் இருக்கு இன்செக்யூரிட்டிஸ் இருக்கு. அது மட்டும் அவங்க ஆம்பிஷன்னா அதிமுக இடத்தை நம்ம பிடிச்சிடணுன்ற ஒரு எண்ணமும் இவங்க இருக்கு. ஸோ இவங்களுக்கு வந்து இப்போ பாஜகவை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அவங்க ரெண்டாயிரத்தி ஆஹ், பதினாலில் நடந்த நாடாளுமன்ற தேர்தல் இதே மாதிரி ஒரு என்டிஏன்னு ஒரு மாற்று அணியை உருவாக்குனாங்க. அதுவும் பதினெட்டு பர்சன்ட் எடுத்தது. தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய கட்சியாக இப்போ இப்போ அப்பவும் எமர்ஜி இருந்தாங்க அஞ்சரை பர்சன்ட் ஓட்டோட. ஆனால் அது ரெண்டு வருஷம் கழிச்சு நடந்த அந்த சட்டமன்ற தேர்தலில் இவங்களாம் இந்த அஞ்சு அஞ்சரை பர்சன்ட் ரீட்டைன் பண்ண முடியல. ஏன்னா அவங்க ஒரு பெரிய அணி கட்ட கட்ட முடியல. அந்த அஞ்சரைன்றது ரெண்டரை குறைஞ்சிருச்சு. அந்த மாதிரி ஒரு மிஸ்டேக் நடந்து இந்த பதினோரு பர்சன்ட் வந்து குறையக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து இருபத்தி ஆறு இருபத்தொம்போது முக்கியம். இருபத்தி ஆறுல இந்த பதினோரு பர்சன்ட் ரீட்டைன் பண்ணாதான் இருபத்தொம்போதுல பதினஞ்சு பர்சன்ட் மேலே எடுத்து போக முடியும். அப்பதான் லாங் டேர்ம்ல இந்த கட்சியை வளர முடியும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு. அதுக்கு வந்து இருபத்தி ஆறுல ஒரு என்டிஏ இப்போ இப்போது இருபத்தி நாலுல ஒரு பிரைம் மினிஸ்டர் ஃபேஸ் உள்ள என்டிஏ இருக்கு. பட் இருபத்தி ஆறுல வந்து ஒரு சிஎம் ஃபேஸ் உள்ள என்டிஏ இன்னும் ஒரு லார்ஜர் என்டிஏ க கட்டணுன்ற ஒரு கம்பல்ஷன் பிஜேபி இருக்கு. வர்ச்சுவலா சீமானோட பேச்சுக்கள் இந்த ஒரு வருஷம் எடுத்து பார்த்தீங்கன்னா தனித்து போட்டின்னு டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. பட் தனித்து போட்டிட்டு அவரோட கான்ஃபிடன்ஸ் கொஞ்சம் இறங்கியிருக்கு. ப்ளஸ் இந்த விஜயோட என்ட்ரி வந்து அவருக்கு மனசுல பெரிய அச்சத்தை உருவாக்கி இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா விஜய் வந்து கட்சி அறி அறிவிச்சு மாநாடு போடுறதுக்கு ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி விஜய் என் கூட தான் கூட்டணி வரப்போறாரு, நான் விஜயோட பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் பல பல இடங்கள் சொல்லிக்க, விக்கிரவாண்டி தேர்தலில் விஜயோட ஆதரவு எனக்கு தான் அப்படின்ற சொல்லிக்கிறது அப்படின்ற மாதிரி சொ சொன்னாரு. இன்ஃபேக்ட் விஜய் தரப்புல அஃபிஷியலாக எந்த கன்ஃபர்மேஷன் வரல இவரோட இவரோட பேசுகிறோன்னு சொல்லி. இதை பற்றி ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் விஜய் தரப்புல ஒரு கன்ஃபர்மேஷன் வராமல் இவர் சீமான் வந்து விஜயோட கூட கூட்டணி வர போறாருன்னு சொல்றாருன்னா அப்பவே வந்து அவர் கூட்டணி வைக்க தயாராகிட்டா இனிமேல் நான் தனிச்சு போக போக முடியாது, விஜய் இங்க தனிச்சு போட்டிட்டாருன்னா தனக்கு ஒரு பாதி பாதிப்பு ஏற்படும் அப்படின்ற ஒரு அச்சத்துல வந்து விஜயோடயே கூட்டணி போறேன்ற அந்த ஒரு ஸ்டாண்டை வந்து மூணு மாசம் முன்னாடி எடுத்தாரு. இப்ப ஸ்டாண்ட்ல இல்லை, பட் அப்பவே ஒரு பயத்துல எடுத்துட்டார். அதுக்கு அடுத்து விக்கிரவாண்டி தேர் தேர்தலில் வந்து அதிமுக ஓட்டர்ஸ் கிட்ட போய் நீங்க எனக்கு ஓட்டு போடுங்க, நீங்க அதான் அதிமுக கண்டஸ்ட் பண்ணல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. எடப்பாடி நடத்துற ஒரு உண்ணாவிரத போராட்டத்துக்கு கூட இடும்ப இடும்பாவனம் கார்த்தி போன்ற நாம் தமிழர் கட்சிக்காரங்களை அனுப்பி கொஞ்சம் ஆதரவு தெரிவிச்சாரு. ஆனா அந்த விக்கிரவாண்டியில அதிமுக ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகல. ஸோ இப்போ அதிமுக மேல இவருக்கு ஒரு ஒரு டவுட் வந்துருச்சு, அவங்களால ஓட்டு டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியுமான்னு. ஸோ இப்போ இருக்க ஸோ அதுக்கப்புறம் விஜயோட மாநாடு அந்த க்ரௌட்லாம் பார்த்து அவருக்கே உள்ளுக்குள்ள ஒரு நம்பிக்கையின்மை வந்துருச்சு. இனிமேல் நம்ம தனியே தனியாக ட்ராவல் பண்ணால் நம்மளை சஸ்டெயின் பண்ண முடியுமா, எட்டுன்றது ஆறு கீழே போயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு அச்சம் வந்துருச்சு. ஸோ இது அவருக்கும் இப்போ ஒரு கூட்டணி போகணுன்ற கம்பல்ஷன் உள்ளே இருக்கு. இது பலர் நாம் தமிழர் கட்சிக்காரங்க சீமான் ஆதரவாளர்கள் ஏன் நம்ம ஐயா ரவீந்திரன் துரைசாமி ஒத்துக்க மாட்டாங்க. பட் அவர் உள்ளுக்குள்ள கூட்டணிக்கு போகணுன்ற கம்பல்ஷன் சீமானுக்கு இருக்கு. ஸோ இந்த ரெண்டு கம்பல்ஷனும் மீட் பண்ற ஒரு இடம் தான் இந்த ஒரு பிஜேபி நாம் தமிழர் அலையன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்தால் என்னன்றது தான். ஏன்னா பிஜேபி எடுத்துட்டிங்கன்னா இப்போ பீகாரில் எடுத்துட்டு எடுத்து அவங்க வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டின்ற மாதிரி நிதிஷ்குமார் ட்ராவல் பண்ணுறாங்க. ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் ஃபார்ட்டி சிக்ஸ்டி சில சில இடங்கள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபார்முலாவில் இவங்க ட்ராவல் பண்ணாங்கன்னா இவங்களோட ஓ இருபத்தி நாலில் எடுத்த ஓட்டை வந்து இருபத்தாறு லீடின் பண்ணி இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவான பண்ணால் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணலாம். வெற்றி பெற முடியாது, பட் இருபத்தாறில் ஒரு கணிசமான வாக்குகளை பெறலாம். அதை வைத்து இருபத்தொம்போது முப்பத்தொன்னுல இப்போ முப்பத்தொன்னுல பெரிய அளவுக்கு எமர்ஜ் ஆகலாம். இதுதான். இல்லைன்னா விஜய் போன்ற ஒரு நியூ ஃபோர்ஸ், ஒரு பாப்புலர் ஆக்டர் உள்ள வரும்போது ரெண்டு பேருக்கும் ஒரு பாதிப்பு ஏற்படும். அது மட்டும் இல்லை, அதிமுக வந்து ஒரு ஒரு நல்ல அணியை க கட்டமைச்சிட்டாங்கன்னா பிரதானமாக பிஜேபிக்கு ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படும். நாம் தமிழர் கட்சிக்கும் அந்த திமுக எதிர்ப்பு ஓட்டு பெருசாக வராது. அந்த ஒரு சிக்க சூ சூழல் இருக்கிறதால எப்படியாவது இவங்க ஒன்று சே ஒன்றா வரணுன்றது சீமானுக்கும் அண்ணாமலைக்கும் ஒன்று என்ன இருக்குது. அதுவும் குறிப்பாக அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, பிஜேபி வந்து பதினோரு பர்சன்ட் ரீட்டைன் பண்ணுறதுக்கு ஒருவேளை அதிமுகவோட கூட்டணி போயிட்டாங்கன்னா அதிமுக இருக்கிற ஃபர்ஸ்ட் கண்டிஷன் அண்ணாமலையை நீக்குங்க, அண்ணாமலையை தள்ளி வைங்க அப்படின்னு சொல்கிற கண்டிஷன் தான் வைப்பாங்க. அதுக்கு அந்த கட்சி கட்சி தலைமையும் ஒன்றும் எதிர்ப்பு தெரிவிக்க உடனே நீ நீ செய்யும். அதிமுக ஒரு சிக்னிஃபிகண்ட் நம்பர் ஆஃப் சீட்ஸ் கொடுத்தாங்கன்னா, ஏன்னா எல்லாமே எல்லாரும் மெட்டீரியல் பாலிடிக்ஸ் தான் இருக்காங்க. நீங்கள் அண்ணாமலை தள்ளி தள்ளி வைக்கணும்னா ஒரு பத்து சீட் எக்ஸ்ட்ரா கொடுக்கணும்னா அவங்க கொடுத்துருவாங்க. அப்படி நடந்தால் தன்னோட அரசியல் வாழ்க்கையே முடிஞ்சிடும். ஸோ அந்த பதினோரு பர்சன்ட் ஓட் ரீட்டைன் பண்ணுறதுக்கு அதிமுக இல்லாமல் ஒரு மாற்று அணியை ஏற்படுத்தி கொடுத்தாருன்னா லாங் ரன்ல பிஜேபி வளர முடியும், தன்னோட லீடர்ஷிப் இங்கே சஸ்டெயின் ஆகும் அப்படின்னு எண்ணம் இருக்கு இருக்கு. இந்த ஒரு தாட் ப்ராசஸ் தான் ரெண்டு பேருமே எப்படியாவது நம்ம இணைஞ்சிடல. ஏன்னா நாம் தமிழர் கட்சிக்காரங்க திமுக கடுமையாக விமர்சிக்கிறாங்க, அதுக்கு அடுத்து கடுமையாக அவங்க விமர்சிக்க பிஜேபி தான். ஸோ அப்போ அப்படிப்பட்ட பிஜேபி எதிர்க்கிற பிஜேபி அலையன்ஸுன்றது அந்த கட்சிக்காரங்க மத்தியில் எப்படி அக்செப்டன்ஸ் ஆகுன்ற அச்சம் சீமானுக்கு இருக்கு. பிஜேபி பொறுத்தவரை நாம் தமிழர் வந்து கொஞ்சம் செப்பரேட்டிஸ்ட் தாட்ஸ் நிறையவே சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி கட்சியோட இணையறதா அவங்க கொள்கைக்கு ஏதோ பிரச்சனை வருமான்ற அந்த ஃபியரும் இருக்கு. ஸோ ஒரு லீப் ஆஃப் ஃபெய்த் ரெண்டு பேரும் பண்ணணும் பண்ணணும் அது பண்ணுறதுக்கான ஆயத்த பணிகள் தான் இப்போ நடந்துட்டு இருக்கு. இப்போ ஒருவேளை இப்போ சீமானுக்கு எதிராக தி திமுகவினர்லாம் ஒரு வழக்கு திறந்து திறந்துன்னு சொல்றாங்க. அந்த வழக்கில் எங்கேயோ சீமான் கைதானார்னா சீமானுக்காக நாம் தமிழர் கட்சிக்காரங்க வர வரதை விட பாஜக ஆதரவாளர் நிறைய பேர் வந்து நிற்பாங்க. ஏன்னா அந்த பெரியார் எதிர்ப்புன்ற அந்த மைண்ட் செட்டில். ஸோ இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இணைஞ்சு ஏதோ ஒரு புள்ளியில் ட்ராவல் பண்ண பண்ணலாம் அப்படின்ற திட்டத்தை நோக்கி தான் அவங்க ட்ராவல் பண்ணுறாங்க. இதில் பாஜக உள்ள உள்ள இன்னும் ஒரு சைலண்ட் தாட் ஒன்று இருக்குது. சீமானை காமிட்டு காட்டி ஏடிஎம்கே கிட்ட ஒரு சீட்ஸ் கூட கொஞ்சம் வாங்கலாம் அப்படின்னு எண்ணம் இருக்குது. அண்ணாமலைக்கு இல்லை, பட் பாஜக இருக்க சில தலைவர்கள் ஏடிஎம்கே மோர் சேஃபர்னு அதுக்கான இது அதுக்கான ஒரு முயற்சி அங்கே நடக்குது. ஸோ இந்த ஒரு அலையன்ஸ் பாலிடிக்ஸ் தான் இருபத்தாறுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. நான் முன்னமே ஒரு வீடியோ சொல்லியிருக்கேன், இருபத்தாறு எலெக்ஷன்றது ரெண்டாவது இடத்துக்கான போட்டி மாதிரி தான் இப்போ தெரியுது. அவங்க முதல் இடத்த பிடிக்கிற வேலையில இவங்க வந்து எந்த கட்சியும் செய்யலை. அந்த ரெண்டாவது இடத்த இணைஞ்சு பிடிக்கணுன்ற ஒரு முயற்சியில் தான் பாஜகவும் நாம் தமிழர் இணைஞ்சிருக்காங்க. ஒருவேளை அந்த அணி அமைஞ்சா கொள்கையை தாண்டி ஒரு நிஜமாலே ஒரு தமிழ்நாட்டில் ஒரு மாற்று அரசியல் வேணும்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் அந்த அணிக்கு ஓட்டு போடுவாங்க. இல்லைன்னா விஜய் என்ற சக்தி மூலம் இந்த ரெண்டு பேருமே அடி வாங்குவாங்கன்றதான் என்னோட பார்வை. பார்க்கலாம் அடுத்த கட்டம் அந்த ரெண்டு கட்சிங்க தங்களோட அரசியல் எப்படி பண்றாங்கன்னு. சீமான் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, மோடி மோடிக்கு த தன்னை ரொம்ப பிடிக்கும், மோடிக்கு சீமான் இஷ்டம்னு. அந்த த தான் இஷ்டப்படும் சீமானை மோடி சந்திக்கிறாரான்றது பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு வீடியோ இணைவோம்.